Praise Lord brothers and sisters.
கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. நம்ம மாதம் மாதம் கொஞ்சம் நன்றி நன்றி சொல்கிறதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கோம்.
உம் மாதத்துல முதல் வாரத்திலேயே நம்ம சேனல்ல இந்த வீடியோ வருது. ஏன்னா வாக்குத்தத்தத்தோட வந்து பாக்குற எல்லாருக்குமே வந்து ஒரு ஜெபத்தோட நம்ம இந்த மாதத்துல வந்து நம்ம கண்டிப்பா அந்த வாக்குத்தத்தத்தையும் சொல்லி ஜெபத்தோட நம்ம இந்த மாதத்தை ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்ப தொடர்ந்து இந்த வருடத்தை ஆரம்பத்துல இருந்தே நம்ம இப்படி பண்ணிட்டு இருக்கோம்.
நம்ம கடந்த நாட்களில் என்ன ஆண்டவர் செய்த காரியத்துக்கு நன்றி சொல்லணும்னா, மே மாதத்தை ஆண்டவர் அதாவது நினச்சி கூட பார்க்க முடியாத பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்தார்.
உம் கண்டிப்பா
நான் மே மாதம் வாக்குத்தத்தம் வந்து கிரகிக்கக்கூடாத பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்தார்.
பெரிய காரியத்தை செய்யும்.
உண்மையிலே நினச்சி கூட பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்தார். நீங்கள் அதுக்கு காரணம் வந்து நீங்கள் ஜெபம் பண்ணீங்க, தாங்குனீங்க, மற்ற ஷேர் பண்ணீங்க, ஏதாவது ஒரு விதத்தில் யூடியூப்பில் காண்கின்றதான உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பிரயாசப்பட்டிருக்கீங்க.
கண்டிப்பா. உம்
அந்த பிரயாசத்தினுடைய பலனை ஆண்டவர் தருகிறார். அவ்வளோதான். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, நிறைய பேர் மெசேஜ் வாட்ஸ்அப் மெசேஜ் சொல்கிறீங்க, கொடுக்கீங்க, நாங்கள் ஜெபிக்கிறோம், நீங்களும் சாட்சி சொல்கிறீங்க.
உம்
அது மாத்திரமல்ல, மெயிலில் கொடுக்கறதான எல்லாத்துக்கும் தேவன் இந்த ஊழியத்தில் எங்களால் என்ன முடியுதோ அதை வந்து இந்த ஊழியத்தில் நாங்கள் பங்கெடுக்கும்படியாகவும் நீங்களும் அதில் பங்கெடுத்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவர் உதவி செய்கிறார். ரொம்ப சந்தோஷம். இந்த மே மாதத்தில் ஆண்டவர் அந்த தேவைகளை ரொம்ப அழகாக ஆண்டவர் நேர்த்தியாக செய்தார்.
ஆ சந்தோஷம்.
அந்த அது அதுக்காக தான் நன்றி சொல்லணும். அந்த தேவைகளை ஆண்டவர் நேர்த்தியாக செய்தார். ஏன்னா அஞ்சு நாள் விபிஎஸ், அஞ்சு நாள் விபிஎஸ் இருந்தது.
ம்
அஞ்சு நாளுக்கு இந்த பிள்ளைகளை வர வச்சு வாகனங்கள், அப்புறம் அந்த பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸு, கூல்ட்ரிங்க்ஸு அந்த மாதிரி கூட கடைசி நாள் சாப்பாடு போட்டோம், பரிசு பொருட்கள் கொடுத்தோம்.
ம் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸு. ம் முக்கியமா ஆ
ஆமாம், அதுக்காக டீச்சர்ஸ்களுக்கு பரிசு பொருட்கள் கொடுத்தோம்.
ம்
அதுக்காக நல்லா ஜெபம் பண்ணிங்க. உண்மையிலே ஏவுனவங்க கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம்
ஆண்டவருக்கு ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். நன்றி செலுத்துக்கிறோம் நாங்கள்.
ஆமா, ஏன்னா போன வருடத்தை விட இந்த டைம் பிள்ளைங்களும் அதிகம் தான். உண்மையாமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
பிள்ளைகளும் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் விபிஎஸ் நடக்கிற ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய பூமிக்குரிய வளர்ச்சியை நாங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு.
ம்
ஆண்டவர் நேர்த்தியாக அந்த காரியத்தை மிக அழகாக நேர்த்தியாக செய்தார். அது மாத்திரமல்ல, மே மாதத்தில் நாங்கள் ஏற்கனவே தீர்மானித்தபடி சபையில், ஏன்னா ஈஸ்ட் வரைக்கும் ஃபாஸ்டிங் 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 போட்டு முழுக்க முழுக்க ஃபாஸ்டிங் இருந்துட்டோம்.
ம் ஜனவரில இருந்தே அந்த ஈஸ்டர் வரைக்கும் அந்த ஒரு ம்
ஃபாஸ்டிங்கில் இருந்துட்டோமா, சபையில் சபைக்கு வழி நடத்துறதுக்கு மக்களுக்கு வந்து சில காரியம் நாம் அப்டேட் பண்ண வேண்டியிருக்குன்ட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தோம்.
உம்
இந்த மே மாதத்தில் ரெண்டு நாள் ஆத்ம ஆதாய பயிற்சி முகாம் ரெண்டு நாள்
இங்க தென்காசியில இங்க சபைக்கு வர்ற மக்களுக்கு மட்டும் வச்சோம்.
ஆமாம், சபையில் வர்ற மக்கள் அதை எப்படி பயன்படுத்தணும், அதாவது இப்போ வர்ற மக்கள் இவங்க பயன்படுத்தி தான் மக்களை கொண்டு வர முடியும், அது எப்படி கொண்டு வரணுங்கிறதான ஒரு பயிற்சி முகாம் இருந்தது.
உம்
அந்த ரெண்டும் ரொம்ப அருமையாக இருந்தது. அநேக சகோதரிகள் சகோதரர்கள் ரொம்ப பிரயோஜனமாக இருக்குன்னு சொன்னாங்க.
உம்
எங்களுக்கு இது மாதிரி வித்தியாசமாக இருந்தது, ரொம்ப இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அது மாத்திரமல்ல, ராமநாதபுரத்தில் கொஞ்சம் நாங்கள் வருஷம் வருஷம் சபை மக்களுக்கு ஜெப சுற்றுலா மாதிரி கூட்டிகிட்டு போவோம். இந்த தென்காசிக்கு வந்த பிறகு இந்த இந்த மாதத்தில் ஒரு டைம் வந்து நாங்கள் ஜெப சுற்றுலாவாய் ஒரு இடம், கேரளா பக்கம் ஒரு இடத்தை கூட்டிகிட்டு போய் அங்கேயுமே வந்து சுற்றுலானா நாம் நினைக்க மாதிரி சுற்றுலா மாதிரி இல்லாமல் அந்த இயற்கையோடு சேர்ந்து நம்ம வந்து ஜபங்கள் அந்த ஆக்டிவிட்டீஸில் தான் அதை பண்ண முடிஞ்சது.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம். உம் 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 ஜெபங்கள்
ரொம்ப மகிமையாக இருந்தது. எல்லாருமே அதை ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. காரணம் முழுக்க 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 ஜபங்கள், காணிக்கைகள், நீங்கள் யூடியூபுக்காக வளர்ச்சிக்காக நீங்கள் பட்ட எல்லா பிரயாசத்தை தான் ஆண்டவர் பார்த்தார்.
உம்
ஆண்டவர் அதை காண்டார். தேவன் மகிமையாக மாற்றி கொடுத்தார். இந்த மாதத்திலையும் இந்த மாதத்திலும் தேவன் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருகிறார்.
தருகிறார்.
இந்த மாதத்துல தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை தருகிறார். நம்ம எடுப்போம். எபிரேயர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
ஏனென்றால் உங்கள் கிரியையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்லவே.
தேவன் நம்ம இந்த மாதத்துல தேவன் அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதியுள்ள தேவன் இல்லை.
உம்
ஏன்னா நீங்க ஊழியத்துக்காக ஊழியருக்காக நீங்க பட்ட பிரயாசம், ஒவ்வொரு பிரயாசத்தையும் ஆண்டவர் மறந்து விட மாட்டார். அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல, அவர் நீதி உள்ள தேவன் என்பதை அதை ஆண்டவர் சொல்றார்.
கண்டிப்பா.
நீங்க வந்து யோவான் சுவிசேஷம் இருபத்தி ஒண்ணாம் அதிகாரத்தை நம்ம பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டு மரித்து உயிர் தெழுந்துட்டார் உயிர் தெழுந்தார். சீஷர்களெல்லாம் திகைச்சு போய் இருக்கும்போது அவர் காமிச்சாரு, நான் ஏற்கனவே அவங்கள்ட்ட சொன்னேன், நான் மரித்து மூன்றாம் நாள் எந்திரிப்பேன், நான் பரலோகத்துக்கு போவேன் அப்படிங்கிறத அவர் வந்து தரிசனமாய் காண்பித்தார், நேரடியாக காண்பித்தார் சீஷர்களுக்கு.
உம்
எல்லாத்தையும் காண்பித்து தோமாவை கூட சொல்லுவார், நீ விழாவில் தொட்டு விசுவாசமாயிரு அப்படின்னு சொல்லுவார்.
உம்
இதெல்லாம் பண்ண பிறகும் சீஷர்களுக்கு ஒரு ஒரு ஆதி அன்பு ஒன்று அவங்களுக்கு ஒன்றும் பிடிபடலை. திரும்ப உண்மையிலே இயேசு கிறிஸ்து திரும்ப உயிரோடு இருந்துட்டாராங்கிற ஒரு சந்தேகம் அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் அவங்களுக்குள்ளே இருக்கிறனால அவங்க என்ன செஞ்சாங்க, மீன் பிடிக்க போகிறோம் அப்படின்னு பேதுரு கூப்பிடும்போது எல்லாம் நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போயிட்டாங்க. மீன் பிடிக்க போகிறேன்னு சொல்லி பழைய தொழிலுக்கு போயிட்டாங்க. அதாவது பழைய தொழிலுக்கு போயிட்டாங்க. போயிட்டு இரவு முழுவதுமாய் அவங்க என்ன செய்கிறாங்க, மீன் பிடிக்கிறதுக்கு பிரயாசப்படுறாங்க. அதில் ஒன்றுமே கிடைக்கல. கடைசியில் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல வந்துட்டு, நீங்கள் ஏதாவது உங்களுக்கு என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது இவர் சொல்லும்போது, நான் இரவு முழுவதும் நான் பார்த்த பிரயாசப்பட்டோம், ஒன்றும் கிடைக்கல அப்படின்னோடனே, அப்போ நீங்கள் வலப்பக்கம் போய் போடுங்க, வலது பக்கம் போடுங்க அப்படிங்கிற ஒரு ஆலோசனை அவனுக்கு சொல்லி அவங்க போட்டாங்க.
ம் ம்
வலது பக்கத்தை போட்டு பெரிய மீன்களை, அதாவது படகு கவிழ்க்கத்தக்கதான பெரிய மீன்களை அவங்க என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்தாங்க. இது ஆண்டவர் கொடுத்ததான ஆலோசனை, ஆண்டவர் கொடுத்த கொடுத்த ஆலோசனை. அதாவது இல்லை, நமக்கு என்னன்னா, இந்த இதே பேதுருவும் சீஷர்களும் ஆண்டவர் அழைச்சு வரும்போது அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வந்தாங்க. சொந்த பந்தத்தை விட்டுட்டாங்க, மற்ற எல்லாத்தையுமே விட்டுட்டு ஆண்டவருக்காக எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்தாங்க.
ம்
இப்போ நீங்களும் அதே மாதிரி தான் ஆண்டவருக்காக நீங்கள் வரும்போது ஆண்டவருக்காக நீங்கள் பிரயாசப்பட்டது எல்லாமே பல கிரையும் கொடுத்து தான் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு வந்திருக்கீங்க. சொந்த பந்தம், ஜாதி கட்டுப்பாடுகள், கிராம கட்டுப்பாடுகள் எல்லாம் தாண்டி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் நினச்ச நீங்கள் கட்டுப்பாடு இல்லாத ஒரு வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. ஆனால் இங்கே வந்தோன்னா நிறைய கட்டுப்பாடுகள் இருந்தது. அதெல்லாம் சகித்து கொண்டு இயேசுக்காக, நம்ம ஆண்டவர் இயேசுக்காக எனக்கு எப்படி பலன் தருவார் என்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நீங்கள் கிறிஸ்தவ மார்க்கத்துக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்க. இங்கே வந்த பிறகு ஊழியர்களை கவனிக்கணும், ஊழியத்தை கவனிக்கணும், எப்படி பண்ணணுங்கிற செய்தியெல்லாம் நீங்கள் கேட்டு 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 நீங்கள் இது வரைக்கும் அதற்காக செய்திருக்கீங்க. அந்த எங்கள் சேனலுக்காக நீங்கள் பட்ட எல்லா பிரயாசத்துக்கும் தேவன் பிரதிபலனை இந்த மாதத்தில் உங்களுக்கு தருகிறார். பேதுரு வந்து அவன் தான் பின்மாற்றம் அடைஞ்சிட்டான்ல, அவன் எப்படியும் போய் போயிட்டு வரட்டும் அப்படின்னு விடலை, தேடி தேடி வந்தார். ஏன்னா அவர் அன்பின் இள வயதின் அன்பின் பிரயாசம். இவன் சின்ன வயசுல ஆதி அன்புல அவங்க பட்ட அந்த பிரயாசத்தை தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்கும் நீங்க ஆண்டவருக்காக பட்டதான ஒவ்வொரு பிரயாசத்தையும் அவர் காண்கின்றார். அதன்படி அவர் நீதியுள்ள தேவனாய் அவர் கடந்து வரார். அதுக்குண்டான பிரதிபலனை ஆண்டவர் தருகிறார். இந்த மாதத்துல கூட நீங்க பட்ட இதுக்கு முன்னால நீங்க ஊழியத்துக்காகவும் ஊழியருக்காகவும் செய்தான எல்லா பிரயாசத்தையும் தேவன் கவனத்துல வச்சு உங்களுக்கு இந்த மாதத்துல பிரதிபலனை ஆண்டவர் கொடுக்கிறார். ரொம்ப சந்தோஷம். நீங்க எங்களுக்காகவும் எங்கள் ஊழியத்துக்காகவும் எல்லா பிரயாசத்துக்காகவும் ரொம்ப நன்றி. ஆண்டவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான அந்த வேலைக்கான ஆண்டவர் சோதரிக்கிறோம், ஆண்டவரை துதிக்கிறோம். ஈவா இரக்கமாய் ஆயுசு நாளை கூட்டி கொடுத்து ஆண்டவரே இந்த புதிய மாதத்தை காண செய்ததற்காக நன்றியோடு சோதரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே, சோதரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை மாத்திரமல்ல, இதை காண்கின்ற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கிற தேவன்.
ஆமென்.
இந்த மாதத்திலும் கூட ஆண்டவரே சோதரிக்கிறோம். அவருடைய கிரியையும் ஆண்டவரே ஊழியத்துக்காக செய்ததான பிரயாசத்தையும் ஊழியக்காரர்களுக்காக செய்த பிரயாசத்துக்கு நீர் அறிவீர் ஆண்டவரே. அதற்கு நீர் நீதி உள்ளவர் தேவனாய் கடந்து வந்து ஆண்டவரே சோதரிக்க பிரதிபலனை கொடுக்குமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. துதிக்கிறோம் ஆண்டவரே, சோதரிக்கிறோம் ஆண்டவரே. ஜனங்களுக்கு முன்பதாக நீர் ஆண்டவரே தடைகளை நீக்குபவராய் முன் சென்று ஆண்டவரே எல்லா கோணான வழியெல்லாம் செவ்வையாக்கி ஆண்டவரே சமபூமியாக்கி தருமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம். எந்த தடைகள் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தை அந்த தடைகள் உடைக்கப்படுவதாக இயேசுவின் தடைகள் உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமம்.
ஆமென்.
அடைக்கப்பட்ட வாசக திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் பூரணமான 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 ஆசீர்வாதத்தை ஆண்டவரை கட்டளையிட்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், பொறுப்படுத்திக் கொள்ளும் ஆண்டவரை. துதிக்கிறோம் ஐயா, பொறுப்படுத்திக் கொள்ளும், ஆசீர்வதி இயேசு கிறிஸ்து மூலமாக ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.